அப்பா, முதல் வியாபாரத்தை நீங்களே ஆரம்பிச்சு வைங்க. ரோஹிணியால தான் உங்களுக்கு இந்த ஆர்டரே கிடைச்சது. ஆனா உங்களோட ஓவர் ஆட்டிடியூட்னால தான் இந்த ஆர்டரை நான் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ ரோஹிணி தான் உங்களுக்காக வந்து என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ அறுபது வீட்டுக்கான ஹோம் அப்ளையன்ஸ் ஆர்டரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஆர்டர் நான் ரோஹிணிக்காக தான் கொடுக்குறேன். ஒழுங்கா அவங்களோட இருக்க இஷ்யூஸை நீங்க சரி பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. உனக்கு என்னைக்குமே நான் நல்லது மட்டும் தான் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன் மனோஜ். உனக்கு நான் பிசினஸ் பார்ட்னர் மட்டும் இல்ல, எப்பயுமே நான் தான் உனக்கு லைஃப் பார்ட்னர். இங்க பாரு மனோஜ், இத சாக்கா வச்சுட்டு அவ உன்னோட சேரணும்னு நினைக்கிறா. அவ நினைச்சா மட்டும் போதுமாமா? நான் நினைக்க மாட்டேன். என்னைக்குமே நான் அதை மறக்க மாட்டேமா. இது பிசினஸ் மட்டும்தான். நல்லா இருக்க புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்க. ரவி உன் ஹோட்டலுக்காக எவ்வளவு உழைச்சிருக்கான். அவன் வாழ்க்கையில ஏன் விளையாடுற? நீங்க சொல்றது கரெக்ட் தான் முத்து. ரவி ரொம்ப நல்லவர், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதனாலதான் நான் அவரை விரும்புறேன். ஒழுங்கா நீ பண்ண வேலைக்கு ரவி பொண்டாட்டி கிட்ட வந்து மன்னிப்பு கேளு. உன்னால ரவியோட பொண்டாட்டி வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டா. உன்னால வேற ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறா கிடையாது. உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன். அதுக்குள்ள ரவியோட பொண்டாட்டி கிட்ட வந்து மன்னிப்பு கேளு. அது மட்டும் இல்ல, ரவியை விட்டு ஒதுங்கி போயிடு. முதல்ல பதினஞ்சு வீடுக்கான ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாத்தையும் நம்ம அனுப்பி வைக்கணும். அதுக்கான இமெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க. மனோஜ், இவங்க சொல்ற மாதிரி நம்ம செஞ்சிடலாமா? முன்னாடி இவங்க பாஸோட ஒய்ஃப், இப்போ இப்பவும் நான் அவளோட ஒய்ஃப் தான். இங்க பாரு ரோஹிணி, நான் இப்போ உன் மனோஜ் இல்ல, உன்னோட பாஸ். நீ என்னைக்குமே என்னோட மனோஜ் தான். நீ எப்பயோ என் மனசை விட்டு போயிட்ட ரோஹிணி. எனக்கு இப்போதைக்கு பிசினஸ் மட்டும் தான் முக்கியம். நீ என்னைக்குமே எனக்கு தான் சொந்தம் மனோஜ்.